Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால எல்லாருமே நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்கள் நலமா இருக்கோம். உங்க நாளான தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன லக்கியான அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, எதை செஞ்சால் இன்னும் சிறப்பானதை லக்கியானதை நம்ம மாற்றிக்க முடியும், எதை எதை செய்யக்கூடாது, அதனால பிரச்சனைகள் நீங்கள் தவிர்க்க எதை எதையெல்லாம் செய்யணும், எல்லாத்தையும் இந்த வீடியோ நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. இன்றைய தினம் நமது ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இறைவனுடைய பரிபூர்ண அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனதளவில் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 25ஆம் நாள் 2022ஆம் வருடங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடங்க. இது ஆடி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மதியம் 2:07 வரை ராசிக்கு 8ஆம் இடத்தில் உள்ள சந்திர பகவான் அதன் பிறகு 2:07 பிறகு 9ஆம் இடத்திற்கு நகர்ந்து சுக்கிரனுடன் இணைந்து கொள்கிறார். எனவே சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இன்றைய மதியத்திற்கு பிறகு ஏற்படுவதால் அதிகமான நல்ல நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. அத்துடன் மதியம் 2:07 மணிக்கு பிறகு சந்திராஷ்டமம் முடிவடைகிறது. எனவே முக்கியமான வேலைகள் ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டியிருந்ததுன்னா எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்கள் மதியத்துக்கு பிறகு லஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் இன்றைய தினம் அமையப்பெறுங்க. நல்லா அதிர்ஷ்டகரமான யோகமான தினமா இன்னைக்கு அமையும். அதிகமான நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு குறைவே இருக்காது. மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சிகள் பொங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறும். கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க, கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் ஆன்மீக நலன்களை நீங்கள் பின்பற்றுவதற்கான நல்ல உகந்த நாள்ங்க. எனவே இன்றைய தினம் இறை வழிபாடு மேற்கொள்ளுங்கள். சிவன் வழிபாடு உங்களுக்கு இன்னும் அதிகமான நல்ல தன்னம்பிக்கையை தருங்க. இன்றைய தினம் நீங்கள் யூகிச்ச சில விஷயங்கள் அல்லது நீங்கள் செஞ்ச முதலீடுகள் காரணமாக உங்களுக்கு கண்டிப்பாக பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. நீங்கள் முதலீடுகள் செய்தால் அதிலிருந்து உங்களுக்கு நல்ல லாபங்கள் இப்பொழுது கிடைக்கும். உங்களது யூகங்கள் மேக்சிமம் எல்லாமே சரியாகவும் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது தனிப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க உங்களிடம் தகுந்த ஆலோசனைகளை கேட்க கண்டிப்பாக நண்பர் ஒருவர் உதவி செய்வார். நீங்களும் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய வகையில் நல்ல திறம்பட மன தெளிவுடன் இருப்பீங்க. இன்னைக்கு இயற்கையினுடைய அழகை கண்டு நீங்கள் மயங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளிலும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இருக்கும். அருமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள் அமையுங்க. ஓய்வு நேரத்துல நீங்க அடிக்கடி சில பழைய விஷயங்களை நினைத்து அதில் மன நிம்மதி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. மகிழ்ச்சியான நல்ல தருணங்களை இன்றைய தினம் நீங்கள் நினைத்து பார்ப்பீங்க.
இன்றைய தினம் சில முக்கியமான வேலைகளை நீங்க செய்ய முடியாமல் போகலாம். அதற்காக வருத்தப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இன்றைய தினம் நோய் கண்டிப்பாக உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். இப்பொழுது உங்களுக்கு கடன் பிரச்சனைகளும் தீருங்க. ஆனாலும் புதிய விதமான கடன்களை எதுவும் வாங்கிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற பணத்தை வச்சு நீங்க சமாளிக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. கடன் தொல்லை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இப்போ ஒரு வருஷத்துக்கு நீங்க கடன் எதுவுமே வாங்காம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக எல்லா விஷயத்திலும் இருக்கு. குறிப்பாக உங்களது காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களது காதல் மனம் கவர்ந்த காதலருடன் அல்லது உங்களது வாழ்க்கை துணையுடன் மீண்டும் ஒரு முறை காதல் கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான யோகமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் நிரம்பக்கூடிய வகையில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். அலுவலக பணிகள் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத நல்ல லாபங்கள் இருக்கும். நீங்கள் யூகித்த விஷயங்கள் மூலமாக நல்ல உங்களுக்கு அதிர்ஷ்டமான சூழ்நிலை, லாபகரமான சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். சில நண்பர்கள் வந்து உங்ககிட்ட ஆலோசனை கேட்கக்கூடிய அளவுக்கு நீங்க சிறப்பாகவே இன்னைக்கு இருப்பீங்க. கடன் வாங்குறதை தவிர்த்துருங்க. இன்னைக்கு மன அமைதியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு அதுதான் இன்னைக்கு இம்பார்ட்டன்ட். எந்த விதமான சூழ்நிலையிலும் மன அமைதி இல்லாமல் இருக்கலாம். ஆனா இப்பொழுது இந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு உற்சாகமா இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மன அமைதி இருக்குங்க. எனவே அதை விட உங்களுக்கு இன்னைக்கு வேற என்ன சிறப்பான ஒரு சந்தோஷம் அளிக்க முடியும் என்பது தெரியாது. மன அமைதி தான் உங்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஹைலைட்டான விஷயமா இருக்குங்க. இந்த தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்துல உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெட் கலர் நீங்க யூஸ் பண்ணலாம். சிகப்பு நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறமாக அமையும். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் நம்பர் 2, இரண்டாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் இன்னைக்கு அமையுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களுக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சிந்தனைகள் வெவ்வேறு விஷயங்கள் இருக்கும். உங்களது பெற்றோர்கள் குறித்த சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. நீங்க எவ்வளவு முயற்சி செய்யறீங்களோ அந்த முயற்சிக்கேற்ப எல்லா காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். எனவே அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும். பரிசுகள் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே கண்டிப்பாக நீங்கள் அனைத்து காரியங்களிலும் முயற்சி செய்யுங்கள். உங்களது முயற்சிக்கேற்ப நீங்க பலனை அனுபவிக்க முடியுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு நீங்க பேசுறதுல மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. முக்கியமான பேச்சுவார்த்தைகள் ஏதாவது தேவை அப்படின்னா மதியத்துக்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பொறுமையுடன் எல்லா விஷயங்களும் செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய வெற்றிசாலியாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். பண வரவுகள் உங்களுக்கு அதிகமாக இன்னைக்கு இருக்குங்க. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மீண்டும் வராது. எனவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை விவேகத்துடன் பயன்படுத்தி நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். நல்ல சூழ்நிலைகளை அமைத்துக் கொள்ள முடியுங்க. அதை பயன்படுத்திக்கங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்தக்கூடிய காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு செஞ்சு முடிக்கக்கூடிய அருமையான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். பெரியவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். அது உங்க மனசுல புதிய நம்பிக்கையையும் நல்ல ஒரு தெளிவான வழிகாட்டுதலையும் கண்டிப்பாக ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஆலோசனைகள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. சில ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகள் செய்தால் கண்டிப்பா அது கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே பயணங்கள் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க மனசுக்கு பிடிச்ச வகையில திருப்தியா அது அமையுங்க.
நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தோட உங்களை நான் பார்க்குறேன். Thank you friends, have a wonderful day.